ஹாய், ஹலோ, வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுகளில் ஒரு மிகச்சிறந்த வசீகர முகம் கொண்ட காந்த கண்களை கொண்ட ஒரு கவர்ச்சியான நடிகை உருவானாங்க. அவங்க யாருன்னா சில்க் சுமிதா அவர்கள். அவர்களை பற்றி ஒரு சிறு குறிப்பு எனக்கு தெரிஞ்சவரைன்னு சொல்கிறேன், நீங்கள் அதை கேட்டுக்கங்க, அதை கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஆந்திர பிரதேசம் ஏலூர் அப்படிங்கிற ஊரில் விஜயலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பிறக்கிறாங்க. பிறந்த உடனே தன்னோட பதினாலாவது வயசுல அவருக்கு சுற்றி இருக்கிறவங்களுடைய தொல்லைகள் அதிகமாகுது. அவர் ஒரு பருவத்துக்கு வந்த உடனே சுற்றி இருக்கிறவங்களோட தொல்லை அதிகமாகுது. அதனால அப்பா அம்மா என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய சொந்தக்கார பையனுக்கு பதினான்கு வயசுலேயே சில்க் சுமிதா அவர்களை, அதாவது அப்போ விஜயலட்சுமி அவர்களை ஒரு சொந்தக்கார பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. பண்ணி வச்சோடனே அவர் என்ன பண்றாரு, அந்த மன வாழ்க்கை வந்து அவங்களுக்கு சரியா இல்லை. சரியா இல்லைன்னா சந்தேகமும் தன்னுடைய வறுமை சூழ்நிலையும் அவர் வந்து மனக்கசப்பை ஏற்படுத்தி அது அதுவே அவர்கள் இருவரும் பிரியறதுக்கு காரணமா ஆயிருச்சு. உடனே அந்த கணவரை கைவிட்டுட்டு, அதாவது பிரிஞ்சு சென்னை வராங்க. சென்னை வந்தோடனே ஒப்பனை கலைஞரா, அதாவது வந்து மேக்கப் ஆர்டிஸ்டா போறாங்க. மேக்கப் ஆர்டிஸ்டா போய் அப்ப இருக்கிற ஹீரோயின்களுக்கு மேக்கப் மேனா வேலை பார்க்குறாங்க. பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம விஜயலட்சுமி அவர்களுடைய முக வசீகரமும் பார்வையும் உடல் கட்டும் பார்க்குறவங்கள சுண்டி இழுக்கிற மாதிரி ஒரு கவர்ச்சியான பொருளாக இருக்குது. அப்போ வந்து இவர் நல்ல நேரம்னு நினைக்கிறேன். அப்போ வந்து கரெக்டாக வினு சக்கரவர்த்தி அவர்கள் வந்து இவங்க கிட்ட பேசுறாங்க. இந்த மாதிரி கே விஜயன் சார் வந்து ஒரு படம் எடுக்கிறாரு, படத்து பேர் வண்டி சக்கரம், அந்த படத்துல நீங்க ஆக்ட் பண்றீங்களான்னு கேட்கிறாரு. அப்போ வந்து நம்ம விஜயலட்சுமி வந்து கண்டிப்பா ஆக்ட் பண்றேன், எனக்கு உண்டான கேரக்டர் கரெக்டா இருந்தா நான் ஆக்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வினு சக்கரவர்த்தி அவர்கள் வந்து கே விஜயன் சார் கிட்ட கூட்டிட்டு போய் இந்த பொண்ணுக்கு வந்து அந்த சாராயம் வைக்கிற கேரக்டர் கரெக்டா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. கேட்டோடனே ஓகேன்னு சொல்றாங்க. உன் பேர் என்னம்மான்னு சொல்லி வினு சக்கரவர்த்தி கேட்டோடனே என் பேரு விஜயலட்சுமின்னு சொல்றாங்க. விஜயலட்சுமிங்கிற பேர் வந்து உனக்கு ரொம்ப பழைய காலத்து பேர் மாதிரி இருக்குது, உனக்கு வந்து புதுசா இப்ப இருக்கிற நாலேஜுக்கு உண்டான பேர் உங்களுக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஸ்மிதா அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. வச்சோன்னா அந்த படத்துல வந்து ஒரு சாராயம் வைக்கிற வியாபாரியா வண்டி சக்கரம் படத்துல நம்ம சில்க் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. அந்த படத்துல தான் அவங்களோட கேரக்டர் பேரு சில்க்கு. சில்க்கும் ஸ்மிதாவும் ஒன்னா சேர்ந்து அடுத்த படங்கள்ல வர படங்கள் எல்லாத்துமே அது ஒரு பிராண்டா இருக்கிறதுனால சில்க் சுமிதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வச்சுட்டாங்க. அந்த படமும் ஹிட் ஆச்சு. ஹிட் ஆனோடனே மீதி இருக்கிற எல்லா படங்கள்லையும் அடுத்தது மலையாளத்துக்கு போனாங்க, அடுத்தது கன்னடத்துக்கு போனாங்க, எல்லா ஏரியாவும் போனாங்க. போய் எல்லா இடத்துலையும் தன்னோட முத்திரையை பதிச்சாங்க. அப்ப இருக்கிற எயிட்டிஸு நைன்டிஸு ஹீரோயின்களுக்கு மிகப்பெரிய டப் கொடுத்தது யாருன்னா நம்ம சில்க் சுமிதா அவர்கள் தான்.
அப்போ வந்து மூன்றாம் பிறை பாலு மகேந்திரா அவர்கள் எடுக்கிறாரு. அந்த படத்துல வந்து நம்ம சில்க் அவர்கள் நடிக்கிறாங்க. நடிச்சோன்னா அந்த படம் பெரிய ஹிட் ஆகுது. அதுல செம பேர் கிடைக்குது. ஆனா சில்க் ஸ்மிதானுடைய திரை வாழ்க்கையில இவ்வளவு வெற்றிகரமா போயிட்டு இருந்த நேரத்துல தன்னுடைய நம்பின எல்லாருமே அவங்க அவரை அவங்கள கைவிட்டாங்க. காதலிச்சாரு, ஒருத்தர் கைவிட்டாரு. அடுத்ததா ஒருத்தர் நம்பினாங்க, அவரு கைவிட்டாரு. சொத்துக்காக எல்லாம் பழக ஆரம்பிச்சாங்க. அவருடைய மற்றபடி எல்லா விஷயத்துக்காக ஆரம்பிச்சாங்களே தவிர அவரை யாரும் பாத்துக்கிறதுக்காக யாருமே அவரோட பழகல. அந்த விரக்தியிலேயே வாழ்ந்து வந்திருக்காங்க. இது நாளடைவில் என்னாச்சுன்னா அது ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்திருச்சு. அப்போ இருக்கிற காம்படிஷன்ல இருக்கிற ஹீரோயினையும் சரி பத்திரிகையாளரும் சரி நம்ம சில்க் ஸ்மிதா அவர்களை ரொம்ப தரக்குறைவா எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. எழுதணும்னா இந்த மன உளைச்சலால அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அவங்க வந்து தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அதை வந்து இது வந்து சில்க் ஸ்மிதா அவர்களுடைய வாழ்க்கை பயணம். எனக்கு எனக்கு தெரிஞ்சவரில் சொல்லியிருக்கிறேன், இன்னும் தெரியாது நிறைய இருக்கு. நான் இன்னொரு வீடியோவில் எனக்கு இந்த வீடியோ வியூஸ் போகிறத பார்த்துட்டு அடுத்த வீடியோவுக்கு இது நான் கண்டினியூ பண்ணுறேன். Thank you.